நாம் இந்த பதிவில் இரண்டு தெனாலிராமன் கதைகளை நாம் கேட்க போகிறோம். முதல் கதையில் உயர்ந்தவர் யார் என்ற கேள்விக்கு தெனாலிராமன் என்ன பதில் கூறினார், அந்த பதிலில் மன்னர் எப்படி இருக்க வேண்டும் என்பதை தன் மதிநுட்பத்தால் எவ்வாறு சுட்டிக்காட்டினார் என்பதை இந்த கதையில் தெரிஞ்சுக்கலாம். தமிழ்மொழி கதையொலி தளத்தில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் குரல் வாணி. ஒரு சமயம் பக்கத்து நாட்டு அரசரான புஷ்யமித்ரன் என்பவர் தெனாலிராமனின் அறிவையும் புத்தி சாதுரியத்தையும் அவரது நகைச்சுவை உணர்வுகளையும் பற்றி கேள்விப்பட்டார். அவர் கிருஷ்ணதேவராயரை தனது நாடான கஞ்சன்புரிக்கு அழைத்தார். அத்துடன் தெனாலிராமனின் புத்தி கூர்மை பற்றியும் கேள்விப்பட்டிருக்கிறோம், அவரையும் உடன் அழைத்து வாருங்கள் என்று வேண்டி கேட்டுக்கொண்டார். இருவரும் கஞ்சன்புரியை அடைந்தனர். புஷ்யமித்ரன் தங்கம் போல ஜொலிக்கும் ஒரு மாளிகையில் அவர்களை தங்க வைத்தார். அங்கு நாற்புறமும் ரத்தினங்களும் முத்துக்களும் இழைக்கப்பட்டிருந்தன. தங்க பாத்திரங்களில் உணவு கொண்டு வந்து தங்கத்தட்டு வைத்து உணவு படைத்தார்கள். அதையெல்லாம் கண்டு கிருஷ்ணதேவராயரும் தெனாலிராமனும் அசந்து போயினர். சில நாட்கள் அந்த ராஜ உபசாரத்தில் திளைத்து மகிழ்ந்தனர். ஒரு நாள் மாலை படகு சவாரி செய்யும் போது அரசர் புஷ்யமித்ரன் சட்டென்று தெனாலிராமனிடம், உங்கள் அரசர் நான் இருவரில் மிக பெரியவர், உயர்ந்தவர், மேன்மையானவர் யார் என்ற கேள்வியை கேட்டார். அதை கேட்டதும் தெனாலிராமன் சற்று நேரம் பதில் கூறவில்லை. பிறகு சிரித்தவாறே, அரசே, என்னை பொறுத்தவரையில் நீங்கள் இருவருமே மிக உயர்ந்தவர்கள்தான். உங்களுடைய வைபவம் மலைச்சிகரம் போன்றது என்றால் அரசர் கிருஷ்ணதேவராயரின் உயர்வு சலசலத்து பாயும் அழகிய நதியை போன்றது என்றார். உடனே புஷ்யமித்ரன் சிரித்தவாறு, கிருஷ்ணதேவராயரே, தீர்ப்பு கிடைத்துவிட்டது. தெனாலிராமன் என்னை மலைச்சிகரம் என்று உயர்த்தி கூறிவிட்டார். எனவே நானே உயரமானவன் என்றார். உடனே தெனாலிராமரை திரும்பி பார்த்தார் கிருஷ்ணதேவராயர். அப்போது தெனாலிராமர் சிரித்துக்கொண்டே, அரசே, புஷ்யமித்ரன் என்னுடைய பேச்சின் பொருளை புரிந்து கொள்ளவில்லை. நான் சொன்னது இப்படித்தான் என்று தன் பதிலுக்கு விளக்கத்தை சொன்னார். கஞ்சன்புரியில் புஷ்யமித்திரரின் நிலை ஒரே இடத்தில் உள்ள ஏதோ ஒரு மலைச்சிகரம் போன்றது என்பதுதான். எல்லாம் அரண்மனையோடு சரி, மக்கள் துன்பத்திலும் அமைதியற்றும் தான் இருக்கின்றனர். மாறாக தாங்களோ நதி எப்படி தேசம் முழுவதும் பாய்ந்து நாட்டின் பூமியை வளப்படுத்துகிறதோ அதே போன்று தனது செல்வம் முழுவதையும் அரண்மனைக்குள் மட்டும் அடைத்து போட்டுக் கொள்ளாமல் மக்கள் நலனுக்காக பயன்படுத்துகிறீர்கள் என்பதே நான் கூறியதன் பொருள். இப்போது யார் உயர்ந்தவர், மேன்மையானவர் என்பதை நீங்களே யோசித்து முடிவு செய்து கொள்ளுங்கள் என்றார். இதை கேட்டதும் ஒரு சில கணங்கள் புஷ்யமித்திரரின் முகம் கருத்து விட்டது. பிறகு சமாளித்து கொண்டு, அரசர் கிருஷ்ணதேவராயரே, நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள், நான் தோற்றுவிட்டேன். தெனாலிராமன் தனது புத்தி சாதுரியத்தை மட்டும் வெளிப்படுத்தி காட்டவில்லை, நாட்டை ஆள்வதற்கான நல்ல வழிகளையும் எனக்கு காட்டிவிட்டார் என்று புஷ்யமித்திரன் தெனாலியை அன்புடன் ஆற தழுவிக்கொண்டார். அடுத்த கதையில் மன்னர் கிருஷ்ணதேவராயருக்கு ஒரு சந்தேகம். அந்த சந்தேகத்தை தெனாலிராமன் எவ்வாறு விளக்கி புரிய வைத்தார் என்பதே இந்த கதை. கிருஷ்ணதேவராயருக்கு ஒரு நாள் மிகவும் வருத்தமாக இருந்தது. நாம் மக்களுக்கு எவ்வளவு செய்தாலும் அவர்களுக்கு அந்த பணம் ஏன் போய் சேர்வதில்லை என்பதுதான் அந்த வருத்தம். இதன் காரணம் என்ன என்பது புரியாமல் தவித்தார் மன்னர். தன்னுடைய சந்தேகத்தை தெனாலிராமனிடம் கேட்டார் அரசர். ராமா, இதற்கு என்ன காரணம் உனக்கு தெரியுமா என்று. அரசே, இதனை நான் ஒரு நாடகம் போல விளக்க விரும்புகிறேன். எனக்கு உடனே பனிக்கட்டி ஒன்றை கொண்டு வந்து தரச் சொல்லுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு உண்மை புரியும் என்றார். அரசர் பனிக்கட்டி ஒன்றை கொண்டு வர ஏற்பாடு செய்தார். பனிக்கட்டியும் வந்தது. அதனை வாங்கிய தெனாலிராமன் அரசரிடம், அரசே, நீங்கள் இந்த பனிக்கட்டியை நிதி அமைச்சரிடம் கொடுங்கள். பின் அவர் அவரது உதவியாளரிடம் கொடுக்கட்டும். அதன் பிறகு பனிக்கட்டி அலுவலர்களிடம் போய் சேரட்டும். அப்பொழுது உங்களுக்கு விஷயம் புரியும் என்றார் தெனாலிராமன். பனிக்கட்டி கிட்டத்தட்ட பதினைந்து அலுவலர்களை தாண்டி கடைசியில் கிராம நிர்வாக அதிகாரியிடம் சென்று சேர்ந்தது. அப்பொழுது அவர் கையில் பனிக்கட்டி இல்லை, சிறிது நீர்தான் இருந்தது. பனிக்கட்டி உருகி அப்படி ஆகிவிட்டது. இப்பொழுது ராமர் சொன்னார், புரிந்ததா அரசே, இதுதான் காரணம். பணம் இவ்வளவு பேரையும் தாண்டி கடைசி அலுவலரிடம் செல்லும் பொழுது கரைந்து விடுகிறது. இதுதான் ஏழை மக்கள் படும் கஷ்டங்களுக்கு காரணம் என்றார். அரசர் புரிந்து கொண்டு நிர்வாகத்தை சீர்படுத்த முனைந்தார். தெனாலிராமன் ஒரு விகடகவியாக மட்டுமில்லாமல் நாட்டு நிர்வாகம் பற்றி மன்னர்களுக்கு சாதுரியமாக எடுத்துச் சொல்லும் ஆலோசகராகவும் திகழ்ந்தார் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. அடுத்து இன்னும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.